Hi friends, welcome to cinemarasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க ஹாலிவுட் படம். இது தமிழ் டப்பிங்கில் ரிலீஸ் ஆயிருக்கு. படத்தோட நேம் Madame Web. இது ஒரு மார்வல் காமிக் பேஸ் பண்ண சூப்பர் ஹீரோ மூவி. ஆனால் MCU கிடையாது. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி Cinemarasigan சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட பிளேலிஸ்ட்டில் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். Short reviews, suggested movies, old is gold, ஒரு பார்வை, இந்த மாதிரி கண்டென்ட்ஸில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Cinemarasigan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி 1973 நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அமேசான் காடுகளுக்கு ஒரு ஆராய்ச்சி குழு போகிறாங்க. அவங்களோட எய்ம் என்னன்னா ஒரு ரேரான சிலந்தியை வந்து கண்டுபிடிக்கணும், அதுக்காக போகிறாங்க. அந்த ஆராய்ச்சி குழுவில் ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் தான் வழி நடத்துகிறாங்க. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்காங்க. இந்த குழு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க போல அந்த அரிய வகை சிலந்தியை கண்டுபிடிச்சு பிடிக்கிறதுக்காக. ஃபைனலாக அந்த பெண் ஆராய்ச்சியாளர் வந்து அந்த சிலந்தியை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதை பார்த்ததும் அந்த கூட்டத்தில் இருக்க வில்லன் எல்லாரையும் சுட்டு கொன்னுட்டு அந்த பெண் ஆராய்ச்சியாளரையும் சுட்டுட்டு அந்த சிலந்தியை எடுத்துட்டு ஓடிடுறான். அந்த ஆராய்ச்சியாளர் ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்கிறதுனால டெலிவரி வர மாதிரி சூழ்நிலை ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் அங்கே இருக்க காட்டுவாசிகள் மாரி இருக்காங்க. அவங்க அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் குழந்தைய மட்டும் உயிர் பிழைக்க வச்சிடுறாங்க. அந்த குழந்தை தான் ஹீரோயின். 30 வருஷம் கழிச்சு ஸ்டோரி கன்டினியூ ஆகுது. ஹீரோயின் ஒரு பேராமெடிக்காக இருக்காங்க. அவங்க ஆபத்து காலத்தில் இருக்கவங்கெல்லாம் போய் டீமாக போய் காப்பாற்றுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க ஒருத்தவங்கள ஆக்சிடென்ட்லேருந்து காப்பாற்ற போய் ஹீரோயினே மாட்டிக்கிறாங்க. சாகர நிலைமையில போய் கூட இருக்க பார்ட்னர் ஹீரோயினை உயிர் பிழைக்க வச்சிடுறாரு. ஹீரோயின் உயிர் பிழைச்ச பிறகு அவங்களுக்குள்ள சில சூப்பர் பவர்ஸ் வர மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அது என்னன்னா ஃபியூச்சரில் நடக்க போகிறது அவங்களுக்கு தெரியுது. ஷார்ட் டியூரேஷனில் நடக்க போகிற ஃபியூச்சர் விஷயங்கள்லாம் அவங்களுக்கு முன்னாடியே தெரிய வருது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. இன்னொரு பக்கம் அந்த சிலந்தியை திருடிட்டு போன வில்லன் அந்த சிலந்தி மூலம் சில சூப்பர் பவர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு பெரிய ஆளாக இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு கெட்ட கனவு வருது. அந்த கெட்ட கனவுல 3 பெண்கள் அவனை கொல்ற மாதிரி அவனுக்கு கெட்ட கனவு வருது. ஸோ அந்த 3 பெண்களையும் கண்டுபிடிச்சி கொன்னாதான் ஃபியூச்சரில் நான் சாகாமல் உயிர் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அந்த 3 பெண்களையும் தேட ஆரம்பிக்கிறான். இன்னொரு பக்கம் ஹீரோயினுக்கு அந்த மூணு பெண்களை வில்லன் கொல்ல வர்றது பிஃபோராகவே தெரிய வருது. ஸோ இதனால் அந்த 3 பெண்களையும் காப்பாற்றுறதுக்காக ஹீரோயின் முடிவு பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Madame Web. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ்ன்னு எனக்கு பட்டது ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லணும்னா படத்தோட டெக்னிக்கல் விஷயங்களான எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக், ஒளிப்பதிவு. எடிட்டிங்கிற விஷயத்தில் படத்தில் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அது அந்த ஃபியூச்சர் ப்ரெசன்ட் அப்படிங்கிறத மாறி மாறி வர மாதிரி கிளைமேக்ஸ்லலாம் சில சீன்ஸ் வரும். அந்த இடங்கள்லாம் எடிட்டிங் நல்லாவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஒளிப்பதிவும் பயங்கரமாக ஆகா ஓகம்லாம் இல்லை, நார்மலான ஒரு ஆவரேஜான ஹாலிவுட் படத்துக்கு இருக்குமோ அந்த அளவுலாம் இருந்துச்சு. சூப்பர் ஹீரோ படங்களில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையோங்கிறது எனக்கு என்னோட ஒப்பீனியன். இருந்தாலும் அது பாசிட்டிவ் கேரக்டர்லேயே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு படத்தில் நடித்தவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஓகேங்கிற லெவலில் தான் இருந்துச்சு. வில்லனோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட நெகட்டிவ்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த படத்தில் நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் நான் பட்டது இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே. படத்தோட ஸ்க்ரீன் பிளே அந்தளவு சுவாரஸ்யமாகவே இல்லை. ஹீரோயினுக்கு அடுத்து என்ன நடக்குங்கிற சக்தி இருக்குங்கிற மாதிரி இந்த படத்தில் இருக்குது. ஆனால் ஆடியன்ஸ் ஆன நமக்கே அடுத்து என்ன நடக்குங்கிற சக்தி நமக்குள்ளே வந்துடுது. இந்த படத்தில் அடுத்து இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால் ஈஸியாகவே ப்ரெடிக்ட் பண்ண முடியுது. அந்த ஸ்டோரி பேஸ் லைன் அப்படி இருக்கிறதுனால இவங்க கொண்டு போகிற சீன்ஸ் எல்லாம் அடுத்து இதான் அடுத்து இதாங்கிற மாதிரி நம்மளும் ஈஸியாகவே கெஸ் பண்ணிடுறோம் ஹீரோயின் கூடவே. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக இல்லாமல் போகிறதுக்கு முக்கியமான காரணம் படத்தில் பெரிய லெவலில் ஃபைட் சீக்வன்ஸ் எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு சூப்பர் ஹீரோ மூவினா நமக்கு ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே கிட்டத்தட்ட முன்னாடியே தெரிஞ்சிரும். ஆனால் நம்ம எதுக்காக அந்த படத்துக்கு போவோம்னா நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி விஎஃப்எக்ஸ், இல்லைன்னா நம்ம வியக்கிற மாரி பயங்கரமான ஸ்டன் சீக்வன்ஸு, ஆக்ஷன் சீக்வன்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய விஷயம் இருக்குங்கிற நம்பிக்கையில தான் நம்ம சூப்பர் ஹீரோ மூவிஸ்லாம் போகிறோம். எம்சியூனாலும் சரி, டிசியூனாலும் சரி. ஆனால் இந்த படத்தில் சுத்தமாக இல்லவே இல்லை. தேடி தேடி பார்த்தாலும் எங்கேயுமே ஆக்ஷன் சீக்வன்ஸே இல்லை. கிளைமேக்ஸில் மட்டும்தான் ஒரே ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அது ஓரளவு ஓகே தான். ஆனால் என்டையரான 1.75 மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு சூப்பர் ஹீரோ மூவியில் கிளைமேக்ஸில் மட்டும் வர ஃபைட் சீக்வன்ஸ் சுத்தமாக பத்தாதுன்னு தான் சொல்லணும். அதனால தான் அதை பாசிட்டிவ்ல கூட நான் சொல்ல. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே சுமாராக இருந்தது காரணம் உருப்படியாக ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் கூட இல்லைங்கிறது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த படத்தோட வில்லனை சுத்தமாக ஸ்ட்ராங்காக அவங்க வடிவமைக்கவே இல்லை. வில்லனுங்கிற மாதிரி நம்மளால நம்பவே முடியவே இல்லை. ரொம்ப டம்மி பீஸாக இருக்காரு அவரு. என்னதான் வந்து அவர் ட்ரை பண்றாரு அந்த 3 பொண்ணுங்களையும் கொல்ல, ஆனால் ஹீரோயின் காப்பாத்திடுறாங்க. இது அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த வில்லனும் மொக்கே எந்த பிளானும் பண்ணாம இதே வேலையை பார்க்குறாரு, ஹீரோயினும் இதே வேலையை தான் பார்க்குறாங்க. இது எந்த வகையில ஒரு சூப்பர் வில்லன் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள கொண்டு போறதுன்னு தெரில. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஹீரோயினுக்கு எப்படி திடீர்னு சூப்பர் பவர் வந்துச்சு அப்படிங்கிறது லாஜிக்கலாக எங்கேயுமே எக்ஸ்பிளைன் பண்ணவும் இல்லை. அதே மாதிரி அந்த சூப்பர் பவர் எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆகுங்கிறது சுத்தமாக புரியவே இல்லை. ஏன்னா படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அவங்களுக்கு சூப்பர் பவர் வரதுக்கு லாஜிக்கலாக ஃபர்ஸ்ட் சீன்லேயே ஒன்று வச்சிருக்காங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் திடீர்னு எப்படி அந்த ஆக்சிடென்ட் சீனில் மட்டும் அவங்களுக்கு அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் சூப்பர் பவர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு படத்தில் எந்த எக்ஸ்பிளைனும் இல்லை. அது கொஞ்சம் இருந்திருக்கணுங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னு தெரியல. இது ஒரு சூப்பர் ஹீரோ மூவின்னு சுத்தமாக சொல்ல முடியல. இது ஒரு த்ரில்லர் மூவி, அவ்வளோதான். இந்த படத்தை சூப்பர் ஹீரோ மூவின்னு நினச்சி தேட்டர்லாம் போய் பார்த்து ஏமாந்துடாதீங்க. இதுதான் என்னோட ஒப்பீனியன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for Watching. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.